இஸ்ரேலுக்குள் புகுந்து திடீர் தாக்குதல் நடத்திய பாலஸ்தீனிய இளைஞர்கள், ஒருவர் பலி, பதினேழு பேர் காயம். இஸ்ரேல் நகரத்திற்குள் புகுந்து இரண்டு பாலஸ்தீனிய இளைஞர்கள் நடத்திய திடீர் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். இதில் மூன்று பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இச்சம்பவம் இஸ்ரேல் மக்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் ரா அனானா என்ற நகரத்தில் கார் ஒன்றில் இருந்த மூதாட்டியை தாக்கி அவரது காரை இரண்டு பேர் பறித்துச் சென்றனர். சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது காரை கொண்டு சரமாரியாக மோதியுள்ளனர். அந்த கார் ஒரு இடத்தில் சிக்கிக் கொண்ட நிலையில் மற்றொரு காரில் ஏறி இதே போன்ற தாக்குதலை நடத்தியுள்ளனர். இதில் தாக்குதலுக்கு ஆளான மூதாட்டி ஒருவர் பலியான நிலையில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையைச் சேர்ந்த இருவர் என இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் தங்கியிருந்து வேலை செய்து வந்தவர்கள் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை வரவேற்றுள்ள ஹமாஸ் அதே நேரம் இதற்கு பொறுப்பேற்கவில்லை. தாக்குதல் நடத்திவிட்டு இருவரும் அங்கிருந்து தப்பிய நிலையில் அவர்களில் ஒருவரை கைது செய்துள்ளதாக இஸ்ரேல் காவல்துறை தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடும் தாக்குதலில் இதுவரை சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பத்தாயிரம் பேர் குழந்தைகள். இதனால் இஸ்ரேல் மீது பாலஸ்தீன போராளி குழுக்கள் கடும் தாக்குதலை பல முனைகளிலிருந்தும் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.